நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
இலங்கையை வடகொரியாவாக மாற்ற அனுர முயற்சி, மொட்டு கட்சி சூளுரை. இந்த வரவு செலவு திட்டத்தில் புதிய வேலை திட்டங்கள் எதுவுமில்லை, சாடும் ரணில் தரப்பு. ரணில் மற்றும் சஜித் அணிகளில் உள்ள சகுனிகள் இணைவு சாத்தியமற்றது, ஆஷு மாரசிங்க பகிரங்கம். இலங்கையில் வாகனம் கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கான முக்கிய அறிவிப்பு. மின் தடைக்கான காரணத்தை வெளியிட்ட மின்சார சபை. மன்னாரில் கனிய மணல் அகழ்வினை எதிர்த்து போராட தடை உத்தரவு. வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தமிழ் இளைஞனை நாய்களை விட்டு துன்புறுத்திய சம்பவம் முறையாக விசாரணை வேண்டும், மனோ கணேசன் சுட்டிக்காட்டு. தமிழர் பகுதியில் கோர விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிள் ஒருவர் பலி.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டு பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை வடகொரியாவாக மாறுவதை தடுப்பதற்கு மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் தற்போது ஜனநாயக உரிமைகளை ஒடுக்கும் செயல்பாடுகளை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றவுடன் தமது தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஏறிய ஓய்வு பெற்ற போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் மற்றும் அரச பாதுகாப்பு பணிகளில் உயர் பதவிகளில் நியமித்துள்ளது. இதற்கு முன்னர் எந்தவொரு அரசு தலைவரும் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததில்லை. தற்போது போலீஸ் திணைக்களம் முழுவதுமாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. மறுபுறம் சட்டமா அதிபர் மீது அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. அது மாத்திரமின்றி அரசியல் கட்சிகளுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. இந்நாட்டை வடகொரியாவாக மாற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முயற்சிக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுகிறது. எனவே அரசாங்கத்தின் இவ்வாறான ஜனநாயக விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக மிக கடுமையாக எதிர்ப்புகளை வெளியிட வேண்டும். கடந்த காலங்களில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது பல்வேறு அவதூறுகள் பரப்பப்பட்டன. ஆனால் அவர் ஒருபோதும் சமூக வலைதளங்களை முடக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போதைய அரசாங்கம் அவ்வாறு அல்ல. தமக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவதற்கு அவருக்கும் அனுமதிப்பதில்லை. எனவே இலங்கை வடகொரியாவாக மாறுவதை தடுப்பதற்கு மக்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என்றார்.
எமது அரசாங்கத்தில் ஆரம்பித்தவற்றை தேசிய மக்கள் சக்தி தொடர்கிறது என்பது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வெளிப்பட்டுள்ளது என்று புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரையை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழு காலப்பகுதியில் செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் ஆரம்பித்தவற்றை முன்னெடுத்து செல்வதை போன்றே இந்த வரவு செலவு திட்டத்தை பார்க்கிறோம். அவற்றின் கொள்கைகளை மீறாமல் நிதி ஒழுக்கம் தெளிவாக உள்ளது. இது நாட்டிற்கு பொருத்தமானது. மாற்றமில்லாத கொள்கையே இருக்கிறது. நாங்கள் அன்று அரசாங்கமாக ஆரம்பித்து கொண்டு சென்றவற்றை இவர்கள் கொண்டு செல்கின்றனர். இது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரம் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பாக பதினைந்தாயிரம் ரூபாய் அதிகரித்திருப்பது மூன்று வருடங்களுக்காகும். அரசாங்கத்தினால் தாங்கிக் கொள்ள முடியாததாலே இதை மூன்று கட்டங்களுக்கு பிரித்திருக்கிறது. புதிய வேலை திட்டங்கள் எதுவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை என்றார்.
நிபந்தனைகளின்றி பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைவு சாத்தியமற்றதாகும். எனவே இந்த கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் இனியும் தொடரும் என்று நாம் நம்பவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆஷி மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி சாத்தியமற்ற போக்கிலேயே சென்று கொண்டிருக்கிறது. இரு கட்சிகளின் தலைவர்களுக்கும் உண்மையான தேவைப்பாடு காணப்பட்டால் இருவரும் நேரடியாக இதில் தலையிட வேண்டும். ஆனால் இரு தரப்பிலுமே அவ்வாறானதொரு நிலைமையை அவதானிக்க முடியவில்லை. ரணில் மற்றும் சஜித் அணிகளில் உள்ள மூன்று சகுனிகள்தான் இந்த வேலை திட்டத்தை எதிர்க்கின்றனர். ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில் அவருடன் இவ்வாறானவர்கள் இருக்கவில்லை. அவர் சுயாதீனமாகவே முடிவுகளை எடுத்தார். ஆனால் தற்போதைய இரு தலைவர்களுமே அவ்வாறு சுயாதீனமாக செயல்படுவதில்லை. இணைந்து செயல்படாவிட்டால் இந்த இரு கட்சிகளுக்குமே எதிர்காலமில்லை. நாட்டு மக்களுக்காகவும் இளம் தலைமுறையினருக்காகவும் புதிய வேலை திட்டம் ஒன்றையாவது நாம் ஆரம்பிப்போம். இந்த கட்சிகளுக்கிடையிலான பேச்சுவார்த்தைகள் இனியும் தொடரும் என்று நாம் நம்பவில்லை. நிபந்தனைகளின்றி பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இந்த இணைவு சாத்தியமற்றது என்றார்.
இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை கொள்வனவு செய்யும் நோக்கில் முன்னதாகவே பணம் செலுத்த வேண்டாம் எனவும் இலங்கை வந்தபின் வாகனங்களை கொள்வனவு செய்யுமாறும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் வாடிக்கையாளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வாகன இறக்குமதி தொடர்பில் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவிக்கையில், வாகனங்களுடன் இலங்கைக்கு வரும் முதலாவது கப்பல் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதி ஜப்பானில் இருந்து புறப்பட்டுள்ள நிலையில் விரைவில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானிய வங்கிகள் இலங்கை வங்கிகளின் கடனுதவி கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற வதந்திகளில் உண்மையில்லை. கடந்த அரசாங்கத்தின் போது ஏற்பட்ட பிரச்சினைகளாலும் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டினாலும் கடன் பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டதாலும் வாகன இறக்குமதியில் சில சிக்கல்கள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் நிலைக்கு வந்துள்ளோம். இதன்படி கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான தொண்ணூறு வீதமான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதி வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வாடிக்கையாளர்கள் ஜப்பான், ஐரோப்பா, தாய்லாந்து, துபாய் போன்ற நாடுகளில் இருந்து வாகனங்களை வாங்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது.
அதன்படி மின் பரிமாற்றத்தில் ஏற்பட்டுள்ள ஏற்றத்தாழ்வு காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக சபை தெரிவித்துள்ளது. மின்தடை குறித்த விசாரணையை தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இலங்கை மின்சார சபை இவ்வாறு தெரிவித்துள்ளது. எனவே மீண்டும் இவ்வாறான நிலை ஏற்படுவதை தடுக்க குறுகிய மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
மன்னாரில் கனியமணல் அகழ்வினை எதிர்த்து மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் அதற்கெதிரான தடை உத்தரவை மன்னார் நீதவான் நீதிமன்றம் வழங்கியுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனிய மணல் அகழ்வு மேற்கொள்வதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பில் ஆய்வு செய்வதற்காக அரச திணைக்கள அதிகாரிகள் இருமுறை மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்தனர். இருமுறையும் மக்களின் ஒன்றிணைந்த எதிர்பார்ப்பால் அரச திணைக்களங்கள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனமும் திருப்பி அனுப்பப்பட்டனர். இவ்வாறான நிலையில் மீண்டும் குறித்த அரச திணைக்களங்கள் மற்றும் ஒரியன் மினரல் நிறுவனம் ஆய்வுக்காக மன்னார் ஓலைத்தொடுவாய் மற்றும் தோட்டவழி பகுதிக்கு வருகை தர உள்ள நிலையில் பொதுமக்கள் அணிதிரண்டு போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் போராட்டக்காரர்கள் என அடையாளப்படுத்தி சிலரின் பெயர்களை குறிப்பிட்டு பல்வேறு நிபந்தனைகளுடன் மன்னார் போலீசார் தடை உத்தரவு பெற்றுள்ளனர். குறித்த தடை உத்தரவானது சட்டத்தரணி செல்வராஜ் டினேசன், அருட்தந்தை மார்கஸ் அடிகளார் உள்ளடங்கலாக பத்து பேருக்கு எதிராக பெறப்பட்டுள்ளது.
ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைத்தது போதுமானது அல்ல என்று வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க தலைவர் என் கே ஜெயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். இன்று முதல் அமுலாகும் வகையில் பிரீமா மற்றும் செரண்டிப் ஆகிய மா ஆலை நிறுவனங்கள் ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைத்துள்ளன. கோதுமை மா கிலோ ஒன்று சந்தைகளில் தற்போது நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. பத்து ரூபா விலை குறைப்பு மூலம் வர்த்தக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்தார். பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளின் விலைகளை குறைக்க வேண்டுமானால் கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை இருபத்தி ஐந்து ரூபாவினால் குறைவடைய வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவில் மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மாணவிகளுடன் தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார்.
முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார். இவர் முல்லைத்தீவில் உள்ள ஒரு பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளை மலசல கூடத்திற்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போது கையும் களவுமாக சிக்கியுள்ளார். பாடசாலை விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் மாலை மூன்று மாணவிகளுடன் அவர் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்டுள்ளார். இதன்போது மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் குறித்த போலீஸ் உத்தியோகத்தருடன் முரண்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மதுபோதையில் இருந்தார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என்றும் போலீஸ் தரப்பு குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை தப்பிக்க வைக்கும் செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்றும் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
தமிழிளைஞர் ஒருவர் தோட்ட உத்தியோகத்தரால் மனிதாபிமானமற்ற முறையில் தாக்கப்பட்டு நாய்களை விட்டு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். தமிழிளைஞன் சிங்கள உத்தியோகத்தரை இவ்வாறு தாக்கியிருந்தால் கலவரம் தோற்றம் பெற்றிருக்கும். ஆகவே முறையாக விசாரணை செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வட்டவல பெருந்தோட்டத்திற்குரிய உடுகம கோமாதொல தோட்டத்தில் காவில் பிரிவில் சேவையாற்றும் காமினி கிங்ஸ்லி என்ற தோட்ட உத்தியோகத்தர் மனிதாபிமானமற்ற வகையில் அத்தோட்ட பகுதியில் லயன் அறையில் வாழும் தமிழ் இளைஞர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. இதனை இனவாத வைரஸ் என்றே குறிப்பிட வேண்டும். அரசாங்கத்தை நான் குறை சொல்லவில்லை. தோட்ட நிர்வாகங்களில் முறையற்ற வன்மமான செயலை குறிப்பிடுகிறேன். தமிழ் இளைஞனை நிலத்தில் வீழ்த்தி நாய்களை கடிப்பதற்கு ஏவி விடுகிறார்கள். ஒரு தரப்பினர் சுற்றியிருந்து வேடிக்கை பார்க்கிறார்கள். பிரச்சனை என்னவென்று தெரியாது, யார் தவறிழைத்தார்கள் என்பதும் தெரியாது. இதனை போலீசார் பார்க்க வேண்டும். தெற்கில் வாழும் பெருந்தோட்ட மக்களுக்குத்தான் மனிதாபிமானமற்ற தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. தெற்கு பகுதியில் பெண்களை அவமானத்திற்கு உட்படுத்தும் செயல்பாடுகளும் இடம்பெறுகின்றன. ஹோமாதொல தோட்டத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணை செய்து நீதிமன்றத்திற்கு குற்றவாளிகளை முன்னிலைப்படுத்துங்கள். நிலத்தில் தள்ளப்பட்டது தமிழ் இளைஞன், அவரை தள்ளிவிட்ட கிங்ஸ்லி என்பவர் சிங்களவர், இருவரும் இலங்கையர்கள். இந்த சம்பவம் மாறி நடந்திருந்தால் கலவரம் தோற்றம் பெற்றிருக்கும் என்றார்.
இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையின் நிந்தாவூர் மாவட்ட தொழிற்பயிற்சி நிலையத்தின் கீழ் பணிபுரிகின்ற அம்பாறை மாவட்ட தமிழ் மொழி மூல அனைத்து போதனாசிரியர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் இணைந்து போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர்.
நேற்று மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டத்தின் போது மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் டி வினோதராஜாவின் அடக்குமுறை மற்றும் நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிராக கண்டனம் தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது பிரதிப்பணிப்பாளர் டி வினோதராசாவின் நிர்வாக முறைமையில் அதிருப்தி அடைந்த சகல உத்தியோகத்தர்களும் அவரை உடனடியாக இடமாற்ற கோரி இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபை ஒருங்கிணைந்த சுதந்திர தொழிற்சங்க செயலாளர் நிகால் விதானகேவின் வழிகாட்டுதலில் இப்போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மேலும் இப்பிரதி பணிப்பாளர் அவரின் கடந்த சேவை காலங்களில் பல தண்டனை மற்றும் இடமாற்றங்களை பெற்றிருப்பதோடு பலதரப்பட்ட நிர்வாக முறைமை மற்றும் நிதி தொடர்பான குற்றங்களுக்காகவும் இடமாற்றங்களை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள்பரிசீலனை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்டுள்ளன.
இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot donates dot L K அல்லது W W W dot results dot exams dot G O V dot L K என்ற முகவரியினூடாக பிரவேசித்து பரீட்சை இலக்கம் அல்லது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும். பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் காணப்படுமாயின் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று எனும் துரித இலக்கம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு எனும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை மேற்கொண்டு பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் பிரிவினை தொடர்பு கொள்ளுமாறு பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வவுனியா மன்னார் வீதியில் நேற்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார்.
சம்பவத்தில் அனுராதபுரம் பகுதியை சேர்ந்த நிமல் என்ற முப்பத்தி ஐந்து வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை குறித்த நபரும் மற்றொருவரும் பறையநாளங்குளம் பகுதியில் இருந்து வவுனியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். இதன்போது கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் வீதியின் அருகில் இருந்த மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் அதில் பயணித்த மற்றைய நபர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வவுனியாவில் பதினைந்து வயது மாணவி குளிப்பதை காணொலி எடுத்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா தோணிக்கல் பகுதியில் ஆலயம் ஒன்றின் கட்டுமான பணி இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் குறித்த ஆலயத்தில் மர வேலைகளில் ஈடுபட்ட முப்பத்தி ஐந்து வயது இளம் குடும்பஸ்தர் ஒருவர் அயல் வீட்டில் உள்ள மாணவி தனது வீட்டில் குளித்துக் கொண்டிருக்கும் போது வேலியால் மாணவியை காணொலி எடுத்ததாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டை அடுத்து முப்பத்தி ஐந்து வயதுடைய இளம் குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அவரது தொலைபேசி ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு முறிப்பு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் மூவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் முள்ளியவளை முறிப்பு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவருக்கும் ஒரு குழுவினருக்கும் இடையில் கடந்த பதிமூன்றாம் தேதி கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த பதினான்காம் தேதி அன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் சந்தேக நபர்கள் மூவரை நேற்றைய தினம் இரவு முல்லைத்தீவு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் முறிப்பு பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி இரண்டு, இருபத்தி ஒன்று வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.